அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை நாம் பார்க்க போகிறோம். ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். தனுசு லக்னமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே இந்த பதிவினை இப்போது நம்ம பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தின்படி தனுசு ராசி 9வது ராசி. மேஷத்திலிருந்து கணக்கட்டிங்கன்னா 9வது ராசி. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு 9வது ராசி. தனுசு லக்னம் 9வது லக்னம். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். பிறந்த லக்னத்திற்கு பிறந்த ராசிக்கு ஏற்றபடி நன்மையும் தீமையும் மாறி மாறி வழங்குவார். சுபகரமாக இருந்தாலும் அவர் எந்த லக்னத்திலே பிறந்திருக்கிறார்களோ அந்த லக்னத்துக்கு ஏற்றபடி நன்மையும் தீமையும் மாறி மாறி வழங்குவார். சில லக்னங்களுக்கு சுபராக இருப்பார், சில லக்னங்களுக்கு அசுபராக இருப்பார். ஆனாலும் அவர் இயற்கை சுபர். தனுசு ராசி சூரியனுக்கு நட்பு வீடு. தனுசு ராசி சந்திரனுக்கு நட்பு வீடு. தனுசு ராசி செவ்வாய்க்கு நட்பு வீடு. தனுசு ராசி புதனுக்கு பகை வீடு. தனுசு ராசி குருவுக்கு ஆட்சி வீடு. தனுசு ராசி சுக்கிரனுக்கு பகை வீடு. தனுசு ராசி சனி பகவானுக்கு சம வீடு. தனுசு ராசி ராகு பகவானுக்கு நட்பு வீடு. தனுசு ராசி கேது பகவானுக்கு நட்பு வீடு. தனுசு ராசி இந்த ஒற்றை ராசி இரட்டை ராசி வரிசையிலே ஒற்றை ராசி. ஆண் ராசி பெண் ராசி வரிசையிலே தனுசு ராசி ஆண் ராசி. சரராசி ஸ்திரராசி உபயராசி வரிசையிலே தனுசு ராசி உபயராசி. ஃப்ளா என்று சொல்வார்கள், FLAW, fire land air water. நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, ஜலராசி என்று சொல்வார்களே, அந்த 4 ராசிகளிலே இந்த ராசி நெருப்பு ராசி தனுசு ராசி. மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 பாதம். ஆக 9 பாதங்கள் இந்த தனுசு ராசியிலே அடங்கும். குரு பகவான் ஆண் கிரகம். சூரியன் செவ்வாய் குருலாம் ஆண் கிரகம். சந்திரன் சுக்கிரன் ராகுலாம் பெண் கிரகம். அதை போல் இவர் ஆண் கிரகம். 5 7 9ஆம் பார்வை உண்டு. பார்வை பார்ப்பாங்க. சில கிரகங்கள் 7ஆம் பார்வை மட்டுமே உண்டு. ஆனால் குரு பகவானுக்கு 5 7 9 பார்வை உண்டு. செவ்வாய் பகவானுக்கு 4 7 8 பார்வை உண்டு. சனி பகவானுக்கு 3 7 10 பார்வை உண்டு. ஆக அந்த விதத்தில் 5 7 9 பார்வை பார்ப்பார். பார்வையின் மூலமாக சுபபலங்களையும் அசுபலங்களையும் தருவார். அவர் எந்த லக்னத்திலே பிறந்திருக்கிறாரோ அந்த லக்னத்துக்கு ஏற்றபடி அவர் சுபபலங்களை கொடுப்பார் அல்லது அசுப பலன்களை கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பார்த்தால் அவர் சுபராக இருந்தால் நன்மை வரும், அசுபராக இருந்தால் தீமை வரும்.
கிருஷ்ணபரமாத்மா பஞ்சபாண்டவர்களை பாசமாக பார்த்தார், நல்லா இருந்தாங்க. சிவபெருமான் மன்மதனை கோபமாக பார்த்தார், எரிஞ்சு சாம்பலாயிட்டான். ஆகவே அந்த பார்வையில் தான் உண்டு. ஆக நல்ல பார்வை நன்மை தரும், தீய பார்வை தீயை தரும், தீமை தரும். அந்த விதத்திலே குரு பிறந்த லக்னத்துக்கு ஏற்றபடி நன்மையும் தீமையும் மாறி மாறி தருவார் பார்வை பலத்தினாலே. அடுத்து குருவுனுடைய நிறம் மஞ்சள் நிறம். குருவுக்குரிய நவரத்னம் கனக புஷ்பராகம். குரு பகவானுக்கு ஆட்சி வீடு தனுசு மீனம். மீனத்திலேயும் தனுசுலேயும் அவர் ஆட்சி வீடாக இருப்பார். கடகத்திலே அவர் உச்ச வீடாக இருப்பார். மகரத்திலே நீச்ச வீடாக இருப்பார். குருவுடைய உச்ச வீடு கடகம், குருவனுடைய நீச்ச வீடு மகரம். குருவனுடைய தேவதை பிரம்மா. குரு சாத்விக குணம் கொண்டவர். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னுவாங்களே, அந்த மூன்று குணங்களிலே சாத்விக குணம் சத்துவகுணத்தை கொண்டவர். அடுத்து குருவனுடைய திசை எந்த திசைன்னாக்கா வடக்கு திசை. அவர் வடக்கு திசைக்கு சொந்தக்காரர். குருவுடைய காரகம், குரு எந்தெல்லாம் கொடுப்பார்னா வேத விற்பனர், புத்திரபாக்கியம், பூர்வ புண்ணியம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தகுதி படைத்தவர் குரு பகவான். குருவனுடைய தோஷம் கபம், வாதம். குரு நீச்சமாயிட்டால், குரு பகைவீட்டில் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் கபம் வாதமெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குருவுக்குரிய உலோகம் எது என்று சொன்னால் தங்கம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு உலோகம். அதனால் குருவினுடைய உலோகம் தங்கம். அடுத்து தனுசு ராசி அவருக்கு மூல திருகோண வீடு. குருவுக்கு மேஷம், சிம்மம், விருச்சிகம் இவைகளெல்லாம் நட்பு வீடு. ரிஷபம், மிதுனம், துலாம், கன்னி இவைகளெல்லாம் பகை வீடு. மகரம் குருவுக்கு நீச்ச வீடு. அடுத்து பகலிலே குரு பலம் பெறுவார், லக்னத்திலே குரு பலம் பெறுவார், சுக்லபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்பறையிலே குரு பலம் பெறுவார், வியாழக்கிழமைகளிலே பலம் பெறுவார். நைசர்க்க பலம்னு பேர். நைசர்க்க பலம்னா இறங்கு வரிசையில் பலம் குறைஞ்சினே வரும். இப்போது பிரதமர், அதுக்கடுத்த ரேங்க்கு உள்துறை அமைச்சர், அதுக்கடுத்த ரேங்க்கு நிதியமைச்சர், அதுக்கடுத்த ரேங்க்கு பாதுகாப்புத்துறை, அடுத்து வேறு சிறு துறைகள் அமைச்சர்கள் வராங்க இல்லையா? ஆக அந்த அதிகாரம் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதைப் போல அதிகமான பலம் படைத்த கிரகம் யார் என்று சொன்னால் சூரிய பகவான். சூரியனுக்கு அடுத்த பலம் கொண்ட கிரகம் சந்திரன், அதுக்கடுத்த பலம் கொண்டவர் சுக்கிரன், அதுக்கடுத்து பலம் கொண்டவர் குரு, அதுக்கடுத்து புதன், அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்து சனி. இப்படி பலம் குறைந்து கொண்டே போகும். இதற்கு நைசர்க்க பலம்னு வேறு. அப்படிப்பட்ட நைசர்க்க பலத்திலே இவர் 4வது இடத்திலே இருக்கிறார். குரு 2, 5, 7, 9 இந்த இடங்களிலே நற்பலன்களை தருவார். குருவினுடைய காரகம் எது எதெல்லாம் கல்விக்கு அதிபதி, தேர்ச்சி பெறுவது, நற்பண்புகள் பெறுவது, எழுத்தாற்றல் பெறுவது, இறைப்பணிகளை ஈடுபடுவது, புத்திரபாகம் சம்பந்தமான துறைகளை பார்ப்பது, இவைகளெல்லாம் குரு பகவானுடைய காரகத்துவம். பெண்களுக்கு கணவன் காரகன், அதாவது களத்திரகாரகன் சுக்கிரன் ஆண்களுக்கு, பெண்களுக்கு கணவன் களத்திரகாரகன் குரு. அடுத்து 5, 7, 9 பார்வையிலே பார்ப்பார். முன்னோக்கியும் பின்னோக்கியும் போவார், அதாவது ரிவர்ஸ் கர்மம் உண்டு. குருவினுடைய சஞ்சார காலம் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஒரு கிரகம் ஒவ்வொரு ராசியில் சில வருஷங்கள் இருக்கும். இப்போது ராகு கேதுலாம் 1.5 வருஷம் இருப்பாங்க, சனி பகவான் 2.5 வருஷம் இருப்பார், குரு பகவான் 1 வருஷம் இருப்பார். மீதி கிரகங்கள்லாம் 1 மாதம் 1.5 மாதம் தான் இருக்கும். சந்திர பகவான் 2.25 நாள் தான் இருப்பார் ஒரு ராசியில். அவர் தான் வேகமாக போகிறவர். அடுத்து பார்த்தோம்னா, அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து பிறந்த லக்னத்துக்கு ஏற்றபடி அவர் வந்து நன்மையும் தீமையும் கொடுப்பார். குரு பகவானுக்குரிய புஷ்பம் எது என்றால் முல்லை. முல்லை. அடுத்து குரு பகவானுடைய வாகனம் எது என்று சொன்னால் யானை. குரு பகவானுக்குரிய நைவேத்தியம் தயிர் சாதம். குரு பகவானுடைய உலோகம் தங்கம். குரு பகவானுக்குரிய சேத்திரம், ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒரு ஒரு சேத்திரம் உண்டு. அதனால் திருச்செந்தூர், அடுத்து ஆலங்குடி இரண்டுமே சேத்திரம் தான். குருவுக்குரிய தானியம் என்னன்னு சொன்னால் மூக்கடலை. மூக்கடலையில் வியாழக்கிழமையில் மூக்கடலை வச்சு குரு பகவானுக்கு படைப்பாங்க. அதாவது குரு பகவானுக்குரிய அதிதேவதை இந்திரன், பிரத்தி அதிதேவதை பிரம்மா. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 3 நட்சத்திரத்துக்கு நாயகன் குரு. குருவனுடைய மறுபெயர்கள் அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், மறையோன், மந்திரி, சுரர்குரு, தேவகுரு, பிரகஸ்பதி, வேதன், புத்திரகாரகன், பொன்னன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அடுத்து இந்த குரு வந்து கோச்சாரத்தில் சில நேரங்களில் எப்படி செய்வார்னாக்கா 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்லாம் நன்மை செய்வார். 1, 3, 4, 6, 8, 10, 12 இந்த இடங்களில் நன்மை செய்ய மாட்டார். யார்? குரு பகவான். அதனால்தான் குரு பகவானை பற்றி சொல்லுகிற போது ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பாடல் உண்டு. அவர் ஒன்றிலே நன்மையை செய்ய மாட்டார், மூன்றிலே நன்மையை செய்ய மாட்டார், நான்கிலேயும் நன்மை செய்ய மாட்டார், ஆறிலே செய்ய மாட்டார், எட்டிலேயும் நன்மை செய்ய மாட்டார், பத்திலேயும் செய்ய மாட்டார், 12லேயும் நன்மை செய்ய மாட்டார். இந்த இடங்களெல்லாம் குரு வந்தால் கொஞ்சம் கெடுதலான பலன்கள் உண்டு. ராமனுடைய இடத்துல ஜென்மத்தில் குரு வந்தார். ராமனுக்கும் சீதைக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்தது. மூன்றிலே குரு வந்தார் துரியோதனுடைய ஜாதகத்தில். அப்போது துரியோதனுடைய படைகளெல்லாம் மாண்டு போச்சு. எட்டிலே குரு வந்தார் வாலி ஜாதகத்தில். அப்போ வாலிக்கு அங்கே பட்டம் போச்சு. ராமன் மறைந்திருந்து வாலி மேலே பட்டம் போட்டான் சுக்ரீவன் துணையோடு. அடுத்து பத்திலே குரு வந்தார். அது பிரம்மா கொடுத்த சாபத்தினால பிரம்ம கபாலம் ஒட்டிக்கிச்சு. கடைசியில் தெரு தெருவாக பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இது அந்த யாருக்கு ஈசனுக்கே சிவபெருமானுக்கே வந்தது. நாளிலே குரு வந்தார். அப்போ தான் தர்மராஜா வந்து சூதாடி காட்டுக்கு போனார். ஆறிலே குரு வந்தார். ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டு வந்த முனிவரத்தில் சில பேர் போட்டு போயிட்டாங்க நகைகள், நான் திருடனுங்க. ராஜாவுடைய தூதுவர்கள் வந்து இவன் தான் திருடன் தலைவன் போலன்னு சொல்லிட்டு இவனை தூக்கி போயிட்டு உள்ளே வச்சிட்டாங்க. ஆக அந்த கெட்ட நேரம் அந்த மாதிரி வந்துடுச்சு. ஆறில் வருகிற போது 12ல் வந்தது.
ராவணன் எவ்வளவோ வன்மையாளனாக கொடூரவனாக இருந்தான். ராவணனுடைய ஜாதகத்தில் 12ல் குரு வந்தார். அப்போ தான் ராம ராவண யுத்தம் வந்தபோது ராமனுடைய அம்பாலே அங்கே ராவணன் விழுந்தார். இதை பற்றி ஜோதிடத்திலே ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலை இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஜன்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதிலாதொரு முன்றிலே துரியோதனன் படை மாண்டதும், என்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து போம்படியானதும், ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இறந்துண்டதும், தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போம்படியானதும், சத்தியமாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும், மண்மை எட்டிட ராவணன் முடி 12 வீழ்ந்ததும், மன்னுமா குரு சாமி மாமனை வாழ்விலாதூரும் என்பவே என்று அந்த குரு பகவானை பற்றி ஒரு ஜோதிட பாடல் சொல்லுகிறது. அந்த விதத்தில் அந்த பாடலை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆகவே இந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆட்சி அதிபதியாக இருந்தால் கூட அவர் யார் யாருக்கெல்லாம் மாரகத்தை தருவார் என்பதை பற்றி இப்போது நம்ம பார்க்க போகிறோம். தனுசு லக்னத்திலே தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி மாரகாதிபதி, 3க்கும் 8க்கும் அதிபதி மாரகாதிபதி, 6க்கும் 11க்கும் அதிபதி மாரகாதிபதி. ஆகவே இந்த மாரகாதிபதிகள் மாரகம் செய்வார்கள். மாரகாதிபதியுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் மாரகங்கள் செய்வார்கள். மாரகாதிபதியுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகத்தை பார்க்கிறதோ பார்க்கப்படுகிற கிரகமும் மாரகத்தை செய்யும். இது கணக்கு. அந்த விதத்திலே ஒருவர் இறந்து விடுவாரேயானால் அவருடைய பிறந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் இப்போது நாம் சொல்லக்கூடிய இந்த கணக்குப்படி தான் அந்த இறப்பு அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். இப்போ சொல்கிறேன் பாருங்கள். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி மாரகாதிபதி. ரெண்டாம் வீட்டோன் யார்? சனி. ஏழாம் வீட்டோன் யார்? புதன். ஆக ரெண்டாம் வீட்டோன் சனி, சனி திசை சனி புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்படியும் 60 வயசு 70 வயசு 80 வயசு தாண்டிட்டால், மரண காலம் நெருங்கிவிட்டால், இவர் மரணமடைய போகிறார்னு நினைத்தால் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட தாங்க மாட்டார்ப்பா, அப்படி தான் இருக்குது உடல்நிலை என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் எந்த தேதியிலிருந்து எந்த தேதிக்குள்ளாக இவர் மரணம் அடைவார் என்பதை நிச்சயமாக துல்லியமாக ஜோதிடத்திலே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஜோதிடம் அருமையானது. அந்த ஜோதிடம் உண்மையான ஜோதிடம். அது கரெக்டாக இந்த சொல்லக்கூடிய படத்தில் தான். இதுக்கு உதாரணம் சொல்லப்போனால் ஏற்கனவே இறந்தவனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஜாதகத்தில் இறந்தவனுடைய பிறந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் அவர் எப்பப்பெல்லாம் அவர் மரணம் வரும்னு நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் தான் நம்ம சொல்கிற அந்த காலகட்டத்தில் தான் அவர் மறைந்திருப்பார், இறந்திருப்பார். அந்த விதத்தில் இப்போ சொன்னோம்னா தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி மாரகாதிபதி, ரெண்டாம் வீட்டோன் சனி, ஏழாம் வீட்டோன் மிதுன ராசிக்கு அதிபதி புதன். ஆக சனி திசை சனி புக்தி காலங்களிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது புதன் திசை புதன் புக்தி காலங்களிலே நிச்சயமாக மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து வேறு எந்த திசை நடந்தாலும் சனி புக்தி நடக்கிற போது அல்லது புதன் புக்தி நடக்கிற போது நிச்சயம் மாரகம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கடுத்து 3க்கும் 8க்கும் அதிபதி. மூன்றாம் வீட்டுவன் யார்? சனி. தனுசு, மகரம், கும்பம். கும்பம் வந்து மூணாவது வீடு. அந்த மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி சனி. எட்டாம் வீடு யார்? கடகம். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ஆக சனி திசை சனி புக்தி காலங்களோ அல்லது சந்திர திசை சந்திர புக்தி காலங்களிலோ இந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து வேறு எந்த திசை நடந்தாலும் அந்த சனி புக்தி நடக்கிற போதோ சந்திர புக்தி நடக்கிற போதோ நிச்சயமாக மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து 6க்கும் 11க்கும் உடையவன். இந்த தனுசு லக்னத்துக்கு 6க்கு உடையவன் யார்? தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். ஆறாம் வீட்டவன் சுக்கிரன். 11ஆம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் அவனும் சுக்கிரன் தான். 6க்கும் 11க்கும் அதிபதி. 11ஆம் வீடு துளாராசி, துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆக தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு, குருவனுடைய லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இவர் வந்து தேவகுருவாக இருக்கிற காரணத்தினால், சுக்கிரன் அசுரகுருவாக இருக்கிற காரணத்தினால், தேவகுருக்கும் அசுரகுருக்கும் பகைங்கிற காரணத்தினால் நிச்சயமாக 6க்கும் 11க்கும் அதிபதியாக வழங்கக்கூடிய சுக்கிரனுடைய புக்தி, சுக்கிரனுடைய திசை நடக்கிற போது நிச்சயம் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, வேறு எந்த திசை நடந்தாலும் சுக்கிர புக்தி நடக்கிற போதெல்லாம் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த புக்தியில் தப்பிட்டார்னாக்கா அதை அடுத்து வரக்கூடிய புக்தி என்னன்னு மாரகாதிபதியுடைய புக்தி எதுவோ அதில் வந்துடும். இது சரியாக நடந்து போகும், நிச்சயமாக நடக்கும். இது வந்து ஜோதிடம் துல்லியமானது. அடுத்து மாரக வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள். ரெண்டாம் வீடு மாரக வீடு, அடுத்து ஏழாம் வீடு மாரக வீடு, மூன்றாம் வீடு மாரக வீடு, எட்டாம் வீடு மாரக வீடு, ஆறாம் வீடு மாரக வீடு, 11ஆம் வீடு மாரக வீடு. இந்த மாரகாதிபதிகள் மட்டும் செய்ய மாட்டாங்க. அந்த மாரக வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதேனும் இருந்தால் அந்த கிரகத்துடைய தசாபுக்திகளிலும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து இந்த மாரகாதிபதிகள் எங்கெங்கே இருக்காங்களோ அந்த மாரகாதிபதியோடு எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்துடைய தசாபுக்தியிலையும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாரகாதிபதிகள் எந்த கிரகத்தை பார்க்கிறார்களோ அந்த பார்க்கப்படக்கூடிய கிரகத்துடைய தசாபுக்தியிலும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவே எப்படிப்பட்டவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு எப்பொழுது மரணம் வரும் என்பதை நிச்சயமாக துல்லியமாக சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே இறந்து போனவருடைய ஜாதகத்தை கொண்டு வந்தால் அவருடைய பிறந்த ஜாதகத்தை போட்டு அவருக்கு எப்பொழுது எந்த நேரத்திலிருந்து எந்த காலத்திலிருந்து எந்த தேதியிலிருந்து எந்த தேதிக்குள் அவருக்கு மரணம் வந்திருக்கும் என்பதை நிச்சயமாக துல்லியமாக சொல்ல முடியும். ஜோதிடம் 100க்கு 100 உண்மை என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லி இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்வதற்காக RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் கொஞ்சம் அதிகமாகவே பிடித்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.